அன்பார்ந்த நட்புகளுக்கு கவிஞர் ராஜபாரதியின் அன்பார்ந்த வணக்கம். மாணிக்க பரல்களில் என்னோடு இணைந்து தொடர்ந்து பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மாணிக்க பரல்களில் இதுவரை கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் முடிந்து அவர்கள் தனிக்குடித்தனம் நடந்து கொண்டிருந்த சூழலில் மாதவியுடன் இணைந்த கோவலன் அவளுக்கும் அவனுக்கும் பிணக்கு ஏற்பட்டு திரும்பி வந்து மதுரைக்கு சென்று கொண்டிருக்கிறான் கண்ணகியுடன். இதுவரை சோழ மண்டல காதை நிறைவுற்று பாண்டிய மண்டல காதை தொடங்கி இருக்கிறது. குயிலினங்கள் பண்ணிசைக்க, வண்டினங்கள் ரீங்கரிக்க, கண்மலர்ந்த மதிமுகத்தாள் செவ்வரிகளூடே அலைபாய்ந்த கருவிழியால் தன் பொன்முகத்தை கழுவிட தடாகம் தேட முற்படுமுன் தொன்னையிலே நீர்முகந்து கணவனவன் தலைகுனிந்து பணிவுடனே முன்னீட்ட மெல்விரல்கள் நோகாமல் தண்ணீர் சேந்தி பனித்துளிகள் பூவிதழில் பனித்தன போல் மலர்முகத்தில் படரவிட்டாள் பூவழகி. மென்வதனம் தொட்டதனால் நீர்த்துளிகள் வெட்கித்து உடன் திரும்பி தரை சேர வெய்யோன் கதிர்களால் இலைகளினூடே புகுந்தாங்கே பேரழகை காண மறைந்திருந்தான். அதாவது வைகரையில் குயில்களின் குரலோசை இசைவரிகளாய் காதுகளில் ஒலித்தன. வண்டுகள் பூக்களை தேடிச் சென்று தன் ரீங்கார குரலில் அனுமதி கேட்டன தென்குடிக்க. முன்னிரவில் பௌர்ணமி காவல் காத்து நின்ற நிலவு போன்ற முகத்தையுடைய கண்ணகி கண் விழித்தாள். அவளது கண்களில் படர்ந்திருந்த சிவந்த வரிகளின் நடுவே இருக்கின்ற கருவிழி அலை பாய்ந்தது. எதற்காக? அவளது தங்க முகத்தை கழுவுவதற்காக. அருகில் ஏதேனும் குளம் இருக்கிறதா என்பதை அறிவதற்காக. அந்த வேளையில் பனை ஓலையை கொண்டு வளைந்த குவளை போன்று அமைக்கப்பட்ட தொன்னையில் நீரெடுத்து வந்த கோவலன் குனிந்து கண்ணகிக்கு முன் நீட்டினான். தனது நீண்ட மெல்லிய விரல்களுக்கு வலிக்காமல் குளிர்ந்த நீரெடுத்து கண்ணகி மலர் போன்ற முகத்தில் தெளித்தாள். அந்த காட்சி இலைகளின் மேல் பனித்துளிகள் படர்ந்திருப்பது போலிருந்தது. நீர்த்துளிகள் கண்ணகியின் மென்மையான முகத்தில் பட்டவுடன் வெட்கப்பட்டு உடனே தரையில் விழுந்து சிதறின. கதிரவன் மெதுவாக வெளியே வந்து சோலை மரங்களின் கிளைகளில் வீற்றிருக்கின்ற இலைகளினூடே புகுந்து கண்ணகியின் முழு பேரழகை காண்பதற்காக காத்திருந்தான். கற்புக்கரசியின் எழிலுருவை மறைத்து நின்ற பெருவணிகன் கோவலனை விழித்து, நகர்வோமா மதுரைக்கு? பெண்துறவி வினா தொடுத்த அவ்வேளை மறையோன் ஒருவன் வந்தான் ஆங்கே. சோலைக்குள் நுழைகையிலே மீன்கொடி பாண்டியனின் புகழ்பாடி வளம் கூறி சிலாகித்த மறையோரை தடுத்தே மதுரை செல வழிகேட்டான் முழுமதியின் திருப்பதி. அதாவது கதிரவன் கண்ணகியின் அழகை பருக இயலாதவாறு மறைத்து நின்றிருந்த கோவலனிடம் ஓய்வெடுத்தது போதும், மதுரைக்கு செல்லலாமா என கவுந்தியடிகள் கேட்டபோது இறைபக்தியுடைய பக்தர் ஒருவர் சோலைக்குள் வரும்பொழுதே பாண்டிய மன்னனின் வீர பிரதாபங்களை பாடிக்கொண்டே நுழைந்தார். கோவலனுக்கு ஓர் எண்ணம் உதித்தது. அப்போது உடனே அந்த பக்தரிடம் மதுரைக்கு செல்லும் வழியை கூறுக என்று கேட்டான் கோவலன். திருப்பதி என்றால் மரியாதைக்குரிய கணவன் என்று பொருள். மாங்காட்டு மறையோன் வேங்கடத்தில் வீற்றிருக்கும் நெடுமாலை தரிசிக்க நெடுவழியே செல்வதாய் உரைத்து திருமதுரை அடையும் வழிகளை உரைக்கலானான். முன்னதாக மலர் தண்டுகள் கோர்த்த மெல்லிடையாளின் பூப்பாதம் நோக மாக்களே அஞ்சுகின்ற இக்கோர கோடையிலே இந்த பாலையிலே அழைத்து வரலாமோ? காரிகையால் கருவெளியால் பூங்குழலால் பொன்முகத்தால் குலவிளக்கால் வணங்கும் தகையுடைய திருமகளாலை கடிந்த பின்னே மூவழிகள் உளதாக விடையிறுத்தான். அதாவது வளமிகுந்த பாண்டிய நாட்டில் மாமரங்கள் நிறைந்த பகுதியில் வாழ்கின்ற திருமாலின் பக்தனான அவன் வேதங்களை கற்றிருந்தான். தான் திருப்பதியில் இருக்கின்ற பெருமாளை தரிசிக்கச் செல்வதாய் கூறிவிட்டு திருமதுரைக்கு செல்லும் வழிகளை சொல்ல ஆரம்பித்தான். முன்னதாக கோவலன் அருகில் நின்ற கண்ணகியை கண்டதும் மலர்களை தாங்குகின்ற தண்டுகளால் அமைக்கப்பட்ட இடையை கொண்டுள்ள இவளின் மெல்லிய மலர் போன்ற பாதங்கள் கோடை வெயிலை எப்படி தாங்கும்? விலங்குகள் கூட இந்த கொடுமையான கோடையை சமாளிக்க முடியாமல் ஆங்காங்கே இரை தேடச் செல்லாமல் பதுங்கி கிடக்கின்றனவே. திருமகள் போன்று பேரழகும் அலைபாயும் கருவெளிகளும் பூச்சூடும் கருங்கூந்தலும் தங்க முகமும் குலம் காக்கும் விளக்கேற்றும் திருக்கைகளும் கைகூப்பி வணங்கும் வகையிலான அனைத்து அம்சமும் கொண்ட ஆரணங்கை அழைத்து வரலாமா இந்த கொடும் வெயிலில் என்று கோவலனை கேள்விகளால் துளைத்த பின்னே மாமதுரைக்கு செல்ல மூன்று வழிகள் இருப்பதாக கூறினார். நாளை பார்க்கலாம்.